போட்டுக்கிட்டு நான் பாட்டுல தண்ணி கப்பு வித்தாலும் பொழப்ப பாப்ப வந்து இடைஞ்சல வந்து நிக்கிறேன்.
மொகரைய பாரு, மொகரை ஆம்பளை மொகரை. ஏய் வாய முடியா.
இருமா, சும்மா
பொம்பளை நல்ல டேங்கர் லாரியாட்ட வந்து இடிக்கிற மொகரைய பாரு. தண்ணி லாரி வந்து மோதன மாதிரி மோதி எனக்கு பால் ஊத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஏமா பாரு, நீ நினைக்கிறது தவறு.
மூஞ்சி பாரு நல்லா பா.
வண்டி தான் பெருசு, ஆனா உனக்கு அடிபடாது.
ஏன்
லேடிஸ் இருந்தாலே அடிபடாது.
அப்படித்தான் சொன்ன எனக்கும் பட்டுருச்சே.
என்ன செய்யுது, நம்ம நேரம் போக வேண்டியது. நான் பாட்டுல
ஒரு பொம்பளை பிள்ளைய அதை இடிக்க வரையா, உனக்குலாம் அறிவு இருக்காயா?
ஏமா நீ ஆறாப்புல ஓரமா உன்னைய நான் இடிப்பேனான்னு கேட்கிறேன்.
ஐயா நான் ஓரமா ஆறாம உங்க நடு வீட்டுல வந்தானே.
உன் ஜவுரியத்துக்கு நீ பேசாத.
ஓ சௌரியத்தை நீ பேசாதியா? தண்ணியா போட்டு நான் தண்ணியா போட்டு வரியா?
உன் வாயில வந்தா ஆமா, நான் தண்ணி கப்பு வித்தா நம்ம பொழப்ப ஓட்டிடுவோம்னு நான் வந்தேன்.
தண்ணியா போட்டு வரியா? ஊர்ல இப்படியே கொள்ள பேர் திரியிறிய, அடுத்த ஊர்ல எடுத்து எடுத்து வித்துட்டு போலாம்னு.
ஆமா, அதுதாம்மா வாழ்க்கை நல்லா இருக்கு.
மொத பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு மொத தெரிஞ்சுக்க.
நீ ஆம்பளை பிள்ளைகிட்ட நீ எப்படி நடந்துக்கணும் முதல்ல தெரிஞ்சுக்க.
ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு இருக்கியா, ஆடிட்டு இருக்க பொம்பளை பிள்ளைய வந்து இடிக்கிறமே, சரி ஒரு இடிச்சிட்டோம், ஒரு மன்னிப்பாது கேட்கணுங்கிற அறிவு வேணாம்.
சரி சரி,
சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு பிய்ய திங்கிறியா?
எதுக்கு எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும் கேட்கிறேன்.
ஏய்யா தெரியாம இடிச்சிட்டாலும் இல்ல தெரிஞ்சே இடிச்சாலுமே அது சாரிங்க தெரியாம இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றத பழக்கம்.
சரி, நீ நினைக்கிறது தவறு.
ஏன்னா
நான் இடிக்க கண்டு போச்சு.
இதெல்லாம் எப்ப தெரியுமா சொல்லி கொடுப்பாங்க? சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே நடந்து போகையில தெரியாம கால் பட்டுச்சுன்னா சிவ தொட்டு கும்பிட்டு சிவ சிவான்னு சொல்ல சொல்லுவாங்க.
ஆமா, இப்ப தொட்டு கும்பிடுவாங்க. ஆமா
அந்த அப்ப இருந்து ஆரம்பிச்சுதான் பழக்கம் பெரிசானோனையும் தெரியாம யார் மேலேயாவது இடிச்சிட்டாலோ தவறு பண்ணிட்டாலோ என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு வரணும்.
ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க.
உனக்கெல்லாம் சின்னதுல யாரும் சொல்லி கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லம்மா, நான் வந்து அப்பா உனக்கு வேணும், உன்னை வேணும்னு இடிக்கல.
வேணும்னு இடிச்சா வேணாம்னு இடிச்சியா?
நான் இடிக்க கண்டு போச்சு.
சரி,
ஒரு லாரியோ ஒரு பைக்கோ இது மோதி இருந்தா என்னையா நடந்திருக்கும்?
என்ன நடந்திருக்கும்?
என்ன நடந்திருக்கும்? பைக்கு லாரி எல்லாம் காணாம போயிருக்கும்.
அவ்வளவுதான். அவன் அங்கிட்டு உளுந்து கிடப்பேன், நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பேன்.
நீ தேவையில்லாம எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
நீ முத தேவையில்லாம பேசிட்டு இருக்கையா?
ஆண்கள்ட்ட எப்படி பேச நடந்துக்க?
பெண்கள்கிட்ட முத எப்படி பேசணும் நீ தெரிஞ்சுக்க.
நான் சரியாத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நானும் நாகரிகமா தான் பேசுறேன்.
போடுற போர்ல பொட்டி கலண்டு போகும்.
நான் போடுற பொருளை உன் பொங்க பானை தெரிச்சு போவோம்.
நாலு பக்கம் நரம்பத்து நடு நரம்ப சொருகி புரியும் சொருவி.
நீ சொருகிறதெல்லாம் நான் சன் டிவி ஸ்டார் டிவி வரைக்கும் தெரிய விட்டு போயிருவேன்.
அக்கா நான் போடுற போர்ல அடுப்பாங்கட தெரிஞ்சு போவோம்.
நான் குடுக்குற குடுப்புல உன் கொலா புட்டு அந்து போகும் பாத்துக்க.
யாரா கேன போய் வருவேன் அவன்கிட்ட போய் ஓட்டு.
அதுக்கு ஏதாவது இழிச்சா வச்சிருக்க அவள்கிட்ட வச்சுக்க.
எனக்கு மாத்திரம் இழுச்சாச்சு இருக்கு இன்னைக்கு நீ தானே.
எனக்கு கிடைச்ச கேன இன்னைக்கு இது நீதானே கேன பையன்னு சொல்ல வந்தேன்.
ஏ மரியாதையா பேசுவா. எனக்கு மாட்டின கேனா கேனா பூனாச்சு இருக்கு நீ தானே.
எனக்கு கிடைச்ச இழிச்சா நீதானே, இழிச்சா பையன்னு சொன்னையா?
இழுச்சா பூ. ஏ ஒழுங்கா சொல்லுமா.
நீ முத ஒழுக்க கேளியா?
நீ பாட்டுல ஒரு பொம்பளை புள்ள கேனா பூனா மூணா அவங்க என்ன நினைப்பாங்க?
நான் தப்பா பேசல, இழிச்சா பையங்கிறத சுருக்கிட்டேன்.
அவங்க என்ன நினைப்பாங்க?
இப்ப எல்லாம் இன்சில் வைக்கிறதுனா முதல்ல அப்பா பேர சுப்பிரமணின்னு.
சுப்பிரமணியன் பேர் வைப்பாங்க.
இப்ப எப்படி கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க?
ஆமா அம்மா, முதல்ல சுப்பிரமணியன் வைப்பாங்க.
இப்ப சூனா பானான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
அப்புறம் மணி எடுத்துருவாங்க.
சூனா பானான்னு கூப்பிடுவாங்க.
அப்புறம் சுப்பு, அப்புறம் சூனா பானா,
அடுத்து சூனு வந்துருச்சு இப்ப.
வாங்க சூ அப்படின்னு சொல்லிடுவாங்க. காலம் அப்படி ஆயிருச்சு.
அது மாதிரி சுருக்கிக்க வேண்டியதாயா?
அது மாதிரி நீ சுருக்கி நின்னு இணைத்த பேசாதம்மா.
என்கிட்ட பேசாத.
நான் என் பொழப்ப கத்துட்டு நீ எனக்கு பிரச்சனை.
நல்லா தர்பூசணி பழம் மாதிரி இருக்க, போட்டு நொறுக்கி புடிவேன் பாத்துக்க.
நீ ஆளை பார்த்து இடம் விடாத மணி
ஏ நீ இத மறைக்காத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஏய் ஏய்,
எனக்கு தெரியும், மிரட்டாத. ஆளை பார்த்து இட விடாம.
எந்த கடையில நீ அரிசி வாங்குற?
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அம்மா, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க பப்புனுக்க மறைக்கிறேம்மா.
இத மறைக்காதயா, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிறத மறைக்கிற.
உனக்கு குளிர்ச்சி, எனக்கு தான் எந்த நேரமும் குளிர்ச்சியா இருக்கு.
நீ எல்லாம் இத தினமும் பாக்குற, நான்லாம் எங்க பாக்குற?
ஆனா
நீ வர்ற அன்னைக்கு தான் இந்த மாதிரி நல்லா பாக்க மாதிரி இருக்கு.
ஆமா, நீ பாக்குறாள் ஒண்ணும் கிடைக்கல.
நல்லா செவுர் ரொட்டி மாதிரி இருக்கு. இன்னைக்கு தான் நல்லா இருக்கு.
ஐயோ, இன்னைக்கு தாண்டா வண்டிக்கு டியூப் லைட்லாம் முறையா இருக்கு. நேத்து ஒரு டான்ஸ் வந்து டியூப் லைட் இல்ல, ஒரு லைட், ஒரு மயிர் சீரியல் லைட் கூட இல்ல.
இப்ப இந்தா வாடகை வந்துருச்சு வந்துருச்சு.
இவன் சொன்ன புத்திய பாரு. நீ வருஷத்தோட தாளம் தான் பண்ண, நான் வருஷத்தோட டான்ஸை தான் கட்டி பிடிக்கணும். நம்ம தலையெழுத்து அதுதான்.
கட்ட கட்டதான் காலில் அடி விழுகுது.
உனக்கு காலில் அடி, எனக்கு அடி அடியா வீங்குது.
அங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு எங்க வீங்குது?
அக்காவுக்கு எங்க வீங்குதுன்னே தெரியல.
என்ன சொல்ற?
ஏன்டா யாபகப்படுத்துற? வீங்கினதவே ஞாபகப்படுத்தாதீங்கடா.
ஏம்மா எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத.
என்கிட்ட முத நீ பிரச்சனை பண்ணாதயா.
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆள் தர்பூசணி.
நீ நினைச்சிட்டு இருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட பிரச்சனை பண்ணா அது பயந்து போயிடணும்னு. அதெல்லாம் அப்பதான். இப்ப எல்லாம் பொம்பளை பிள்ளைய பிரச்சனை பண்ணுனேன்னு வச்சுக்க, லபக்குன்னு லபக்குன்னு ஒத்த கையில எலும்புச்சம்பளம் புரிஞ்சாப்புல புளிஞ்சு தூக்கி போட்டு போயிருவேன்.
என்ன செய்யறது? உங்க காலமாயிருச்சு. சும்மா இந்த மிரட்டாத. என்ன செய்யறது?
ஏய் என்ன ஏ
உங்க காலமாயிருச்சு. இப்ப உங்க காலமாயிருச்சு. எங்க வேணாலும் உங்களை தொட்டாலும் சரி, நாங்க சும்மா இருந்தாலும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்து அந்த ஐயாவுக்கு போட்டு என்னை மட்டார் மட்டாரம் கொடுத்துறாங்க. என் பங்காளிய தண்ணியை போட்டு புராந்தி கடையில கிடக்க, இல்லைன்னா சாக்கடையில படுத்து கிடக்க.
அதுக்காண்டி சரி நான் கேக்குறேன், அதுக்காண்டி நீங்க வருவீங்க, கைய பிடிப்பீங்க, கட்டி பிடிப்பீங்க, முத்தம் கொடுப்பீங்க, செஞ்சுட்டு போவீங்க.
எங்க பொழப்பு அப்படி ஆயிருச்சு. ஏமா
நாங்க பொழந்துக்கிட்டா கிடப்போம். மொகர கட்டைய பாரு, மொகரே மூஞ்சி.
அம்மா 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 அம்மா, இருங்க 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 இருங்க. நீ நினைக்கிறது தவறு. சும்மா வந்து ஒரு பொம்பளை பிள்ளை வந்து இடிக்க மாட்டேன், முத்தம் கொடுக்க மாட்டேன், கட்டி பிடிக்க மாட்டேன். நீ பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள மாதிரி நிக்கணும்.
சரி, பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள மாதிரி நிக்காம பின்ன எப்படி நிக்கும்?
எந்தா இப்ப நாடாத்து வரையில கிளம்பி வரையில பாக்குறேன், புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு புள்ள நிக்குது. பின்னால ரெண்டு நிலை, முன்னால ரெண்டு சன்னல்.
சரி
அப்புறம் பயில நோண்டி புட்டா மயிரை புடுங்கி புட்டாங்கிறது.
நான் கேக்குறேன், பின்னாடி ரெண்டு தர முன்னாடி சன்னல், இதெல்லாம் என்ன மயிருக்கு நீ பாக்குற?
சொல்லு. ஏம்மா பஸ் ஸ்டாண்ட்?
நல்லா நான் கேக்குறேன்.
பேசு பேசு.
இப்ப ஒரு தாசி வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
தார்சு வீடு இருக்கு.
தாசி வீடு இருக்குன்னா அந்த தாசி வீட்டுக்கு போறவங்க ஆண்கள் தானே போறீங்க.
அம்மா
ஒரு பெண்ணை நோக்கி ஆண் போறீங்க.
அம்மா,
அந்த ஆண் போயிட்டு வந்துட்டு அவள தாசின்னு சொல்றீங்களே, அந்த தாசி வீட்டுக்கு போன உங்களுக்கு என்ன பேரு?
யாரு?
நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
சரி
ஒரு பெண்ணை தாசி பெண்ணு வீட்டுக்கு போறோம்.
சரி.
தாசி பெண்ணு வீட்டுக்கு போற ஒரு ஆண் போயிட்டு வந்த பிறகு அவ தாசி வீடுன்னு திரும்ப நீ சுட்டி காட்டுறியே, அப்ப போயிட்டு வந்த ஆம்பளையான ஒண்ணு உனக்கு என்ன பேரு?
அம்மா, அதனால எங்களை அப்படி எல்லாரையும் நீ அப்படி நினைக்காத.
நிறுத்தியா நிறுத்தியா. எல்லா பொம்பளை நீ அப்படி நினைக்க முடியாது.
நாங்க அப்படி நினைக்கிற உங்களாலதான் ஆம்பளை நிம்மதியா ஏய், உங்களாலதான் ஆம்பளை நிம்மதியா வாழ முடியல.
நான் கேட்டதுக்கு பதிலா சொல்லியா? பொம்பளை பிள்ளைய உங்களாலதான் பொம்பளைய நிம்மதியா இருக்க முடியல.
உங்களை எந்த நேரத்தை தாலி கட்டி மாமியா வீட்டுக்கு கூட்டிட்டு போயில மைச்சர்காரர் பாட்டு போடுவாரு, மணமகளே மணமகளே வா வா, மாமியாளுக்கு மருந்து வச்சு கொல்லவா, குணமகளே குணமகளே வா வா,
பெட்டிக்கார ஆளை காணோம்.
வா வா,
நீ குண மருந்து கொடுத்து நீயும் கொல்லவா, நீ எந்த நேரம் அடி எடுத்து வைக்கிறியோ ஒண்ணு மாமியா மண்டையை போட்டுருது, இல்லைன்னா அது தனியா போயிருது.
கொல்லவா.
எந்த ஊர்ல யாது போல நாடகத்துக்கு போறோமே, எந்த ஊர்ல யாது மாமியாலும் மருமகளும் ஒன்னா உட்கார்ந்து நாடகம் பாக்குறாங்க பாரு.
சரி,
இங்க இருக்க சொல்லு, ஏன் பங்காளி மாமன் மருமகன் ஒன்னா இருப்பேன் தண்ணி அடிப்பேன்.
ஏன்னா அவன் தான் கட்டிங் கட்டிங் மாறி மாறி ஊத்திக்குவேன். பொம்பளைய நாங்களா ஊத்திக்கிட்டு திரியிறோம்.
நீங்க எந்த மாமியார் மருமகளும் ஒன்னா உட்கார்ந்து நாடகம் பாக்குறாங்க பேரு.
சரி, நல்ல விஷயத்த சொன்னீங்க.
பேசு.
எந்த ஊர்ல போனோனி மாமியால கொல்ல பாக்குறோம்னு சொல்ற. ஏன் நாங்களாவது 25 வருஷம் கழிச்சு உன்னை கட்டிட்டு கூட்டிட்டு வர்றோம்ல, உன்னை அன்னைக்கு உங்க அம்மாவை அன்னையில இருந்து தானே பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா
பெத்து வளர்த்து படுக்க போட்டு அதுல படுக்க போட்டு பாலை கொடுத்து பொங்கச்சோறு கொடுத்து புளிச்சோறை கொடுத்து பருப்பை கொடுத்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம தொட்டில ஆட்டி அப்பன் தோள்பட்டையில வச்சு தூக்கி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி உன் துணிமணியெல்லாம் துவச்சு போட்டு நீ திங்கிற பாத்திரத்தை விளக்கி உனக்கு குண்டி கழுவி மூத்திரம் அடிக்கிற வரைக்கும் குஞ்சாமணியை கழுவி விட்டு இம்புட்டு வேலையும் பார்த்த உன் பொம்பளைய ஒத்த ஒத்த கை காட்டிய காட்டணும்னு நீ உங்க ஆத்தால அனுப்பி விடுறியே.
ஆமா ஆமா.
நீ சோத்த திங்கிறியா சோத்த விட்டு பிய்ய திங்கிறியா?
இருமா இருமா, நீ நினைக்கிற இரு.
ஆவுனா பொம்பளைய குறை, பொம்பளை காலை தூக்கி வச்சோன்னு ஏன் நாங்க காலை தூக்கி வச்சுதான் குடும்பம் கெட்டு போதா?
ஆமா
முண்டை நீ இத பார்த்தோனே நீ அங்க ஆத்தால துரத்தி விட்டுற.
நாங்க
எங்க ஏய் நீ பேசல, நான் அமைதியா இருந்தல்ல. நீ ஆத்தால துரத்த எதுக்கு துரத்துற? அப்பதான் வந்து இடுப்புல அடுப்புல இடுப்ப கிள்ள முடியாதுன்னு நீ உங்க ஆத்தால துரத்துற. போய் திண்ணையில உட்காந்து சோத்த தின்னு அப்படின்னு சொல்ற. மொத புள்ள பார்த்தா ரெண்டாவது பிள்ளைக்கு ஷிஃப்ட் போடுறதுக்கு நீ அப்படியே நாய் மாதிரி லோ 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 அலைவ. அப்ப உங்க ஆத்தாக்காரி குறுக்க இருப்பா. அதனால நீ கொண்டு போய் அங்க முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுற. செய்யறது பூரா நீங்க, இதுல பொம்பளை செய்யறா பொம்பளை செய்யறான்னு.
இரு இரு, எங்களை குறை சொல்லாதம்மா. நீ எங்களை யார் இரு, நீ நினைக்கிற தவறு.
பெண்களை குறை சொல்லக்கூடாது. பெண்கள் இல்லாம ஆம்பளைகளை என்ன கிடிமுட்டியா அடிப்பீங்க?
கிடுமுட்டி தான் அடிக்கிறாங்க.
அது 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 எவா பொம்பளையே கிடைக்காதவன் அடிப்பேன்.
உங்களை இரு இரு இரு, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க நாங்க இருந்தா அது இது உங்க நீங்க இருக்கனாலதான் ஒரு புருஷங்காரன் ஒண்ணு பொண்டாட்டி பக்கம் பேசுறதா இல்ல தாய் பக்கம் பேசுறதான்னு அவன் பித்து கொண்டு வைத்திருந்தேன்.
எது?
இங்கிட்டு பொண்டாட்டி பக்கம் பேசினா தாய் பேசுனா இன்னைக்கு புதுசா வந்த லூசு முடியோட சேர்ந்துக்கிட்டு பொண்டாட்டி பேச கட்டிட்டு ஆடுறேன்னு சொல்லுது. அதை விட்டுட்டு இங்கிட்டு பேசுனா தாய் பேச கட்டுக்கிட்டு ஆடுறேன் நீ சொல்ற. இதெல்லாம் நாங்கள் ஆடுறேன் ஆடுறான்னு சொல்லி கேட்டுதான் நாங்கள் தண்ணியை போட்டு நடு ரோட்டில் ஆடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் பொழப்பு அப்படி ஆயிடுச்சு. உங்களை வந்து உங்க சொன்னாலும் முத பிள்ளைக்கு தான் ஆச்சு, ரெண்டாவது பிள்ளைக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாங்களாம். நீ தான் தூக்கி பிள்ளைய முத்தம் கொடுக்கல சொல்கிறேன். என் செல்ல குட்டி, என் தங்கமையன், என்னங்க என் மகனுக்கு ஒரு தங்கச்சி கேட்குது, நம்ம பையன் தங்கச்சியை சுரண்ட ஆரம்பிச்சிருவேன். இதுதான் மேட்ரு. அப்புறம் எங்க பையனை நோண்டி விட்டா மயிரை புடுங்கி விட்டாங்கிறது. ஆம்பளை மட்டும் குறை சொல்லாம கேணின்னா கேணி இருந்தா வாரி வரத்தான் செய்வாங்க.
நல்ல நல்ல வார்த்தையை சொன்னீங்க. ஏன்னா ஒரு ஆண் தாய் பக்கம் பேசுறதா பொண்டாட்டி பக்கம் பேசுறதான்றது தெரியல.
அம்மா அம்மா அம்மா
தெரியல. அப்ப நாசுக்க என்ன பண்ணணும்?
என்ன செய்யணும்?
உனக்குன்னு ஒரு தனி அறை இருக்கும் பாரு.
அம்மா
அப்ப பொண்டாட்டிய கூட்டிட்டு போய் எங்க ஆத்தா இத்தனை வருஷம் வளர்த்திருக்கா, அவளுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போடின்னு நீ தனி அறையில இருக்கையில பொண்டாட்டி கிட்ட முந்தான முடிச்சு மாதிரி போட்டு வைக்கணும். அதே தாய் இருக்கையில இத்தனை வருஷம் வந்திருக்காமா, இத்தனை வருஷம் கழிச்சு நீ பார்த்து கட்டி வச்ச பொண்ணு, அவளை நீ ஒரு மகளா நினைச்சு பாரு அப்படின்னு தாய் கிட்ட பேசணும். இதான் ஜாக்குன்னு கோட்டருக்கு காசு கிடைச்சிச்சு, நீ எடுத்துட்டு போயிட்டு வந்து தண்ணிய போட்டுக்கிட்டு ரெண்டு பொம்பளைகளுக்கு நடுவுல சண்டையை விட்டுட்டு நீ குளிர் ஆயிரது.
இரு இரு இரு, பேசிட்டியா இல்லையா?
லூசு பயல மொகரைய பாரு.
இஞ்சாரு நீ
பொம்பளை நினைச்சாதான் உனக்கு மோச்சம், இல்லாட்டி நீ வீச்ச எடுத்து போய் கிடப்ப.
இரு, ஓன் பேச்சுக்கே இஞ்சாரு, ஓன் பேச்சுக்கே நான் வாரேன். நீ போய் ரூமுக்குள்ள எங்களை பேசவா விடுற? போனவனா திருவிழா வருது, தோடு வாங்கணும், செயின் வாங்கணும், மயில் வாங்கணும், சேலை வாங்கணும்.
ஆளே அல்பா நீயும் வாங்கி கொடுத்து தொங்க தொங்க போட்டுட்டாலும்
அதுக்கு உங்களுக்கு ஏத்த மாதிரி இரு, உங்களுக்கு ஏத்த மாதிரி ஜவுளி கடைக்காரெல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டேன். அரும்புல சேலை எடுக்கணும், மயில புணுகுல சேலை எடுக்கணும், சேப்பு சேலை எடுக்கணும், புருஷம்ல பிச்சை தான் நீ எடுக்கணும். உங்களுக்கு ஏதோ எல்லா திருவிழா தேர்வுக்கு எவ்வளவு செலவு பேசு.
நான் கேக்குறேன் இப்ப ஒரே விஷயம், இங்க கல்யாணம் ஆன ஆண்கள் பூரா இருக்கீங்கல்ல, எங்க யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, என் பொண்டாட்டி கேட்ட உடனே கூட்டிட்டு போய் சேலை எடுத்து கொடுத்துருக்கேன்னு.
அம்மா ஏமா எல்லாருமே இரு இரு,
கைய தூக்குனே, யாரா ஒரு ஆள் தூக்குங்க. ஓ லட்சணத்தை பாரு, அங்க ஓ இனத்தை அங்க பம்மிக்கிட்டு தெரியுது.
இரு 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 இருமா, நீ லூசி சிரிக்கி அதுக்கு நீட்டு அவன் கை கிடக்குன்னு நீட்டிருக்கேன்.
அது அங்க படுத்துட்டு கைய தூக்குது, போதையில தூக்குது முண்டை.
நீ கையை இப்படி வச்சிருந்தா கையை சூவா இருக்குன்னு பிடிச்சிக்கு.
இவளு சேலை எடுத்து கொடுக்குறாளா, தங்கத்துல எடுத்து கொடுக்குறாளா?
இரு இரு, ஏமா சேலை எடுக்கணும்னா இரு இரு, இந்த அப்படி நினைக்காத.
முண்டை கவரிங்க போட்டாலே ராத்திரில களவாண்டு போற முண்டை, இதுல தங்கத்துல எடுத்து தொங்க தொங்க போடுறாளா?
அவங்க கடந்து சிரிக்கிறா கௌரின்னு சொன்னவனா அடியே ஆத்தி உதறிக்கிட்டு சிரிக்கிறாங்க.
அவன் 10 நாள் நோட்டை விட்டு அந்த தங்கம் போட்டிருக்கோம்னு நினைச்சு களவாணுவேன். அது அங்க போய் கொடுக்கல தான் தெரியும் முண்டைக்கு கவரிங்கன்னு.
அப்படி நினைக்காத. நீ ஒரு தடவை சேலை கட்டா வாங்கி கொடுக்கலாம். நீ மாசம் மாசம் வார சீட்டு கட்டுற மாதிரி இந்த லோன் இந்த கண்டுபிடிச்ச மாதிரி வார சீட்டு கட்டுற மாதிரி வார வாரம் கேட்கிற, மாசம் மாசம் கேட்கிற, சேலை வாங்கணும், ஜாக்கெட் வாங்கணும்.
இரியா, நானும் வந்ததுல இருந்து லோனு லோனுன்னு சொல்றீங்கல்ல, இந்த லோனை வாங்குறோம், பெண்கள் தாயா வாங்குறோம், அத நம்ம தானே வாங்குறோம், நம்ம தான் வாங்குறோம்.
அம்மா ம் ஆமா சரி.
ஆனா அந்த லோன் காசை வாங்கி நாங்களா சோற திங்கிறோம்? நல்லா இட்லி அவிச்சு கொடுத்தோன்னு என் பிய்ய திங்கிற மாதிரி திங்கிறீல்ல, அதுல சட்னி ஆட்டி கொடுத்தோன்னு என் புள்ள விட்டு மூத்திரத்தை குடிக்கிறாப்புல தொட்டு திங்கிறீல்ல, அதுல சிக்கனு மட்டனு நண்டு எறா சொரான்னு அம்புட்டி ஆக்குறதுல எல்லாத்தையும் வாயில வாயில போட்டு போட்டு இங்க பாரு பானை மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்க.
இரு இரு,
இது பூரா தின்னு புட்டு தின்னு புட்டு ஊத்தி தின்னு புட்டு இதுல பொம்பளை வாங்கிட்டா பொம்பளை வாங்கிட்டா. அதுக்கு மேனேஜர் வர்றதுக்குள்ள நான் அதுக்கு முன்னாடி ஒரு நாடகத்தை நடத்துவேன் பாரு என் புருஷன்.
சரி, இரு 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 நீ இப்ப பேசுறிய பேச்சு, நீங்க வாங்கின நண்டு இட்லியை வச்சு மயிர புடுங்குனாங்க.
அடிச்சிட்டியா?
இட்லியை வச்சு புல்லட்டு புல்லட்டு மூத்திரத்தை குடிச்ச மாதிரி குடிக்கிறான்னு சொல்லிய எல்லாத்தையும் தின்னணும், கடன் கட்டுறேன் சம்பாதிக்கிறேன் யாரு?
அங்க வேற தின்ன ரெண்டு இட்லி நெஞ்சிலேயே நிக்கிறது.
நாங்க சம்பாதிச்சு நாங்க கொடுக்க
கிழிச்ச 100 நாள் வேலையிலேயே முண்டை ஆதார் கார்டுல எங்களோட சேர்த்தா தான் முண்டை உனக்கே காசு.
ஒண்ணு இரு, இரு, இரு.
ரேஷன் கார்டுல உன் முகரைய தூக்கிட்டு எங்க முகரைய போட்டு 1000 ரூபா
உன் பேச்சுக்கே வரேன். இங்க இரு. உங்களை எந்த நேரத்துல எங்க போட்டாலும் ரேஷன் கார்டுல போட்டா இருக்குல்ல, எங்க போட்டா இருக்கையில எல்லா சாமானும் கிடைச்சு. அரிசி, பருப்பு, எண்ணெய், சீனி, மண்ணெண்ணெய் எல்லாம் கிடைச்சு. எங்க போட்டா எடுத்துட்டு எந்த நேரத்துல உங்க முகரைய வச்சாங்களோ மண்ணெண்ணையே காணாமடா 2 வருஷமா. எங்க இருக்குன்னே தெரியல.
மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் இருக்கு.
மண்ணெண்ணெய்னு ஒரு சாமானா இருக்கு. எங்க இருக்கு?
எங்க இருக்கு? ஒயின் ஷாப்ல இருக்கு.
மயில
அத பொருத்தி போட்டாலும் மண்ணெண்ணெய் பொருத்தி போட்டாலும் ரெண்டு ஒண்ணுதாயா?
இவங்களுக்கு 1000 1000 ஏத்துறாங்க. எது விட்டு காசு? ஒன்னு ஒப்பம்டா காசு. நாங்கெல்லாம் பங்காளி 25 ரூபா கோட்டு கூட கொடுத்து குடிச்சனால தான் இந்த 1000 ரூபாய் ஏறிக்கிட்டு இருக்கு. கிரிச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு.
என்ன மயிருக்கு குடிக்கிற? நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் குடிப்ப, 1000 ரூபாய் வரும்.
சரி.
செத்து போயிட்டேன்னா என்ன பிரயோஜனம்? 1000 ரூபாய் ஏறிச்சுன்னு இதுல பெருமை வேற. நாங்க குடிக்கிற காசுல தான் முன்ன செத்து போயிருவேன். அது உனக்கு தெரியுதா?
நாங்க இருமா.
பெருமைப்படாதே. குடிக்கிறது.
நாங்க தெரியாம மாட்ட படிச்சா அவங்களுக்கும் தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
போற
பிக்கிலிக்கு புக்கு புக்கு புக்கிலிக்கின் புக்குலி முக்குலி. அடி கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
அக்கிச்ச வந்த புள்ள கண்ணம்மா அடியா நான் தாண்டி ஓ புருஷ பொண்ணமாக.
அடி நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா அடி நான் தாண்டி உன் புருஷன். அடே ஏ சின்ன சின்ன முருகையா செந்தில் வடிவேலழகா கொஞ்சி கொஞ்சி ஆடா.
நெடுந்தூரம் போகலாம நினைச்சபடி நடக்க வேணாம்.
அடி சல்சா பண்ணுங்கடா உஜாலா ஜீப்பா போடுங்கடா. அடி சல்சா பண்ணுங்கடா உஜாலா ஜீப்பா போடுங்கடா. ஆடே ஐ மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடி இந்த மண்ணி மணக்கிற துடும். அடே
வச்சுக்க வச்சுக்க வாயிருக்குள்ள
அடி வந்தார வாழ வைக்கும் ஊரு புகழ் வந்தாலும் மறையாது பாரு. போடு நல்ல கட்ட நாட்டி கட்ட. ஐ, ஒரு குச்சி ஒரு குப்பி வந்து நின்னு ஒரு செல்பி ஒரு குச்சி ஒரு குப்பி.
அடிய கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறியடி பொண்ணாத்தே.
அடி மானே மரகதமே என் மனசுக்கேத்த ஓவியமே அடி தேனே திரவியமே.
அடி வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க.
வைகை ஆத்துல தண்ணி வரும். அடி பாட்டேன் பூட்டேன் சேர்த்து வச்ச சொத்து வேணாண்டி, சத்தியமா நீ இல்லாத செத்து போவேண்டி. அடியா நானாக்கிற.
ஏய், நீ குதிக்காத.
அடி நான் நாங்கிற.
நீ குதிக்காத. ஒரு மாதிரி.
அடியா நானாக்கிறேன்.
போனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. அடி பச்சை மிளகா இது காரம் இல்ல. பல்லாங்குழி வாடி ஒரு புல்லாங்கு சொன்னபடி போனபடி போடி.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தனையத்துறா.
குத்து ரெண்டி குத்தி ரெண்டி தனைய தூரா குத்தி ரெண்டி. ஆவடே. ஒரு கடல நிக்கிற கோனாரு கட்டு மரத்தில போனாரு. அடி வந்தாலில அடி வந்தாலில வாவக்கா அடி போகா.
நல்லா ஆறுங்க, நல்லா பாருங்க. கண்ணுல பால ஊத்த வந்த
ஏய் வரல வரல
கண்ணம்மா
வரல.
நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, அடி நெஞ்சில பால ஊத்த வந்த கண்ணம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மகானே மகானே மந்தார பூவில் வந்து தேனே தேனே அடி அஞ்சுகமே அடி ரஞ்சிதமே அஞ்சுகமே அடி ரஞ்சிதமே.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, நெஞ்சில பால வாத்த வந்ததென்னம்மா?
தூத்துக்குடி முத்தெடுத்து போட்டு வச்ச பல்வர் பார்த்தா அது சுதி ஏறுது, அடியாத்தா அது சுரம் பாடுது. சாத்துக்குடி சாறு தேய்ச்சி வச்ச கன்னத்து தாரே அத முழுசாகத்தான் வாரே அந்தி பொழுதாகத்தான். உன்விரல் பட்டதும் பட்டது என்னவோ பண்ணு,
உன் விரல் பட்டது பட்டது என்னமோ பண்ணது பண்ணது.
உன்விரல் பட்டது பட்டது எத்த அடிச்சிருச்சு. உன்விரல் பட்டது என்னவோ சொல்லுது பண் சூடேறும் பொதுவாகத்தான்.
செத்திர மாட்ட பாடு. லேசா மைக்கிலதா வாய வப்பையா.
கண்ணுல பால பால ஊத்த கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்தைகள் சொல்லம்மா.
போடு போடு போடு. என்னம்மா? ஓ
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளிச்சு நேரில் வந்து நடை போட்டது, நெஞ்சில் வந்து எடை போட்டது. தாம்பூலந்தான் போடாமல் ஐசி வந்த பச்சைக்கு தோளில் வந்து சுரம் பாடுது, அதை பார்த்து அது சுகம் தேடுது. மேலத்தை கொட்டணும் கொட்டணும் தாலியே கட்டணும் கட்டணும், மேலத்தை கொட்டணும் கொட்டணும் தாலியே கட்டணும் கட்ட ராஜாத்தி எனக்காகத்தான், இந்த ராஜாவும் உனக்காகத்தான்.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா
கண்ணம்மா,
இப்ப நெஞ்சில
பால வார்த்தை என்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்து மானே மானே மந்தார பூவில் வந்து தேனே தேனே அடி அஞ்சுகமே அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே அடி ரஞ்சிதமே. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்தைகள் சொல்லம்மா.
வந்துருச்சு.
வந்துருச்சுன்னா பின்னால வாமா, இடம் கிடக்கு.
ஏய் காதல்யா?
அப்படியா? அதுக்குள்ள
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா போடுங்க.
இந்த யூடியூப்ல பாடிட்டு பூஜைக்கேத்த பூ போங்க. பூஜைக்கேத்த பூவிது.
பூஜைக்கேத்த பூவிது.
நேற்றுதானே பூத்தது.
பூத்தது யாரது பார்த்தது? மேல போட்ட தாவணி சேலையாகி போனது.
சேலை இழுத்து விடுவது வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொத்தி போடுது.
பூஜைக்கேத்த பூவிது.
நேத்து தான பூத்தது. பூத்தது யாரது பார்த்தது?
பாவாடை கட்டையில
பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ வச்சோ.
அப்படி.
நோகாம பார்த்து போட்ட வேறென்ன மிச்சம்?
ஆமா.
கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சத்தம். அச்சு வெள்ள பேச்சுல ஆன தூங்குற.
கொஞ்ச நேரம் பாரு நான் கூவி கேட்கிறேன்.
என்ன பார்த்து என்ன கேட்ட ஏத்த ஏமாத்துற? கால நேரம் கூடி போச்சு மாலை ஒண்ணு மாத்துற.
பூஜை கேட்ட பூவிது.
அடியேத்து தாடி பூத்தது.
பூத்தது யாரே பார்த்தது?
நான் பூத்தத யாரத பார்த்தது?
நான் பார்க்கல. பூத்தது.
பாப்பா.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயாம் இல்ல. போதாத யாரும் இல்ல தூது
அடிவாய் பார்த்த பொம்பளைக்கு போகாது உள்ளே. கஞ்சாட போல ஒரு பாசை இல்லை.
சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற.
ஆமா.
சுத்தி போக சிரிக்கி சீப்பு புள்ளி போகும் புள்ளி மானு மல்லு வேட்டி என் மாமன் பேச்ச கேட்க கேட்க வேப்பங்குச்சி.
போடுவேன். பூஜை கேட்ட பூ
மேல போட்ட தாவணி
வேலையாகி போனது.
வேலை இழுத்து விடுவதே
வேலையாகி போனது.
ஒண்ணு சொக்கி போடுது.
லா, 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 லா.